உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில். Temple City News.
முருகப்பெருமானின் நான்காம் படை வீடான கும்பகோணம் அடுத்த சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் இன்று கார்த்திகை திருத்தேரோட்டம். ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வழிபாடு. இன்றைய தினம் கார்த்திகை மாதத்தின் கார்த்திகை நட்சத்திர தினமாகும். இந்த நாளையொட்டி கும்பகோணம் அடுத்த முருகனின் நான்காம் படை வீடு அமைந்துள்ள சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் திருக்கார்த்திகை திருவிழா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அந்த திருவிழாவில் இன்றைய தினம் திருக்கார்த்திகை திருத்தேர் வடம்பிடித்தல் வைபவம் கோலாகலமாக நடைபெற்றது. தேருக்கு முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானையுடன் எழுந்தருள சிறப்பு பூஜைகளை சிவாச்சாரியார்கள் செய்த பின் தேரோட்டம் கோலாகலமாக தொடங்கியது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்து வழிபட்டனர். தொடர்ந்து தேர் முக்கிய நான்கு ரத வீதிகளில் வலம் வந்தது. சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் இந்த திருக்கார்த்திகை திருவிழாவானது கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கடந்த 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று கொடியேற்றம் நடைபெற்றது. அன்றைய தினம் சுவாமி திருவீதி உலா காட்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து இந்த திருவிழாவானது தினமும் காலை மாலை என பல்வேறு வாகனங்களில் சுவாமி அம்பாள் திருவீதி உலா நடைபெற்றது. படிச்சட்டத்தில் வீதி உலா மற்றும் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா என தினமும் சுவாமிமலை பகுதி களை கட்டியது. திருக்கார்த்திகை திருவிழாவுக்கான ஏற்பாடுகளை துணை ஆணையர் உமாதேவி மற்றும் தக்கார் சுவாமிநாதன் மற்றும் கோயில் பணியாளர்கள், கண்காணிப்பாளர்கள் செய்திருந்தனர்.